சில நாட்களுக்கு முன்பு வாஷிங்டன் போஸ்டில் ஒரு அறிக்கை வந்தது. இந்தியாவின் அருகில் உள்ள சிறிய மால்தீவ்ஸ் அங்குள்ள ஆட்சியாளர் முர்சுவை அகற்ற 2023ல் இந்திய அரசின் முகவர்கள் அங்கு மறைமுக நடவடிக்கை மேற்கொண்டனர். அது இறுதி நேரத்தில் தோல்வியடைந்தது என்று கூறி அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இங்குள்ள சில ஊடகங்களும் சில யூடியூப் சேனல்களும் அமெரிக்க ஊடகங்களை பற்றி மோசமாக கூறி அவர்கள் தவறு செய்தார்கள், இந்தியாவை குறை செய்யவே இதை செய்தார்கள் என்று கூறி வீடியோக்கள் வெளியிட்டனர். இதை சில இந்திய ஊடகங்களும் செய்தன. நான் இதை கவனமாக காத்திருந்தேன். உண்மையில் என்ன நடந்தது? பலரிடமும் கேட்டு புரிந்து கொண்டேன். நான் அறிந்தவரை இந்த நிகழ்வை கசியவிட்டது இந்திய அதிகாரிகளே. திட்டமிட்டே அரசின் முடிவாக இருந்தது. அதாவது இதை வாஷிங்டன் போஸ்டில் வெளியிடச் செய்யவே. மற்றொரு விஷயம், வாஷிங்டன் போஸ்டும் மற்ற பத்திரிகைகளும் மால்தீவ்ஸின் ஒரு அதிகாரி அல்லது ஏதாவது ஒரு அதிகாரி என்றால் இது போன்ற புவிசார் அரசியல் பிரச்சனைகளை வெளியிட மாட்டார்கள். எனக்கு தெரிந்தது அவர்கள் அதை உறுதிப்படுத்தும் பொறுப்பான மூத்த அதிகாரிகள் பெயரை வெளிப்படுத்த வேண்டாம் என்று கூறியுள்ளனர். இதுதான் நிகழ்வு. இதனுடன் தொடர்புடைய ஆவணங்களை எல்லாம் காட்டிய பிறகே அவர்கள் இதை வெளியிட்டுள்ளனர். 100%. அடுத்த கேள்வி, இங்குள்ள ஊடகங்கள் வாஷிங்டன் மோசமாக சொன்னது என்று கூறின. அமெரிக்கா இந்தியாவை குறை செய்யவே என்று. அது அடிப்படையில் நீங்கள் புவிசார் அரசியலை பற்றியும் உலகில் பலவற்றை பற்றியும் ஒன்றும் அறியாததால் தான். காரணம், நீங்கள் இதை பற்றி அறியவில்லை. உலகில் என்ன நடக்கிறது, இதை அரசு ஏன் செய்தது, ஏன் இதை கசிய விட்டது? இந்தியாவின் அருகில் உள்ள பல நாடுகள் உள்ளன. பங்களாதேஷ், காரணம் அவன் சஞ்சலமாக இருக்கிறான், அவனுக்கு செய்தி கொடுத்தது. இலங்கை அவர்களுக்கு செய்தி கொடுத்தது. நீ மரியாதையாக எங்களுடன் நட்பில் வாழும் நாடு, நாங்கள் உன்னை உதவுகிற நாடு, ஆனால் எங்களுக்கு எதிராக செயல்பட வந்தால் நாங்கள் உன்னை எதிரியாக கருதுவோம். இந்த செய்தியை மற்ற நாடுகளுக்கு கொடுக்கவே வாஷிங்டன் போஸ்டில் இந்திய அதிகாரிகள் இந்த நிகழ்வை கசியவிட்டனர். இப்போது ஏன் மால்தீவ்ஸ் அதிபருக்கு எதிராக இந்தியா நடவடிக்கை எடுத்தது?
அவர் வந்தபோது அவரின் எண்ணம், அவர் முதலில் இந்தியாவின் ஒரு சிறிய இராணுவ தாவளம் அவர்களை உதவுவதற்காகவே, யாராவது அவர்களை தாக்கும் நேரத்தில், காரணம் அவர்களுக்கு இராணுவம் இல்லை, அதை எடுத்துவிட்டு காலியாக்க வேண்டும் என்ற மண்டேட். பின்னர் அதை சீனாவுக்கு திறந்து விட்டார். அதாவது நமது அருகிலுள்ள தீவில் சீனாவுக்கு சொன்னார், இந்த தீவை எடுத்துக்கொள்ளுங்கள், இப்போது சீனா இருந்தால் போதும் நமது பாதுகாப்பு என்று. இதை முர்சூத் சொன்னார். உங்களுக்கு நினைவிருக்கலாம் இதை. இல்லையெனில் நீங்கள் இதை பற்றி பேச வேண்டாம். அவர் என்ன செய்தார்? முதலில் வந்து அதை இஸ்லாமிய ராடிக்கல் முறையில் இந்தியாவை முழுமையாக தாக்கவும் தவிர்க்கவும் முயன்றார். அங்குள்ள அமைச்சர்களை வைத்து அவரது அமைச்சரவை உள்ளவர்கள் இந்திய பிரதமருக்கு எதிராக சொன்னார்கள், இந்தியர்களுக்கு எதிராக சொன்னார்கள், இந்தியா அழுக்கான நாடு என்று சொன்னார்கள். இதை நீங்கள் நினைவில் வைத்திருக்கிறீர்களா? என்ன செய்தார்கள் என்றால், நமது முக்கியமான எதிரி நாடான சீனாவுக்காக
காரணம், பதட்டம் நிலவிய நேரத்தில் அவர்களின் போர்க்கப்பல்கள் மற்றும் கப்பல்களை நமது அருகில் நிறுத்தினர். காரணம், இந்தியாவை குறிவைத்து. அது அமெரிக்காவுக்கும் பிரச்சினை. காரணம், அமெரிக்கா டியாகு நாட்டின் அப்புறத்தில் இருக்கிறது. இதுதான் பிரச்சனை. உங்கள் அருகில் உங்கள் மிகப்பெரிய எதிரியை வைத்து உங்கள் அயல் நாட்டில் தங்க வைத்தால் என்ன செய்வீர்கள்? எந்த முறையிலும் கண்காணிக்க முடியும். காரணம், இந்தியாவின் பாதுகாப்பை பாதிக்கும். இந்தியாவின் முக்கிய கடல் சந்தி உள்ளது. கப்பல்கள் செல்லும் பாதை அதை முழுமையாக பாதிக்கும். இந்தியாவின் சமூக பொருளாதாரத்தை பாதிக்கும். இந்தியாவின் பாதுகாப்பை பாதிக்கும். இதை பற்றி நான் சரியாக முன்பு வீடியோ செய்துள்ளேன். எப்படி இது பாதிக்கிறது, அதற்கான தீர்வு என்னவென்றால், என்ன தீர்வு இருக்கும்? அவர் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு செல்கிறார், சவுதி அரேபியாவிற்கு செல்கிறார், துருக்கிக்கு செல்கிறார். துருக்கியை தவிர மற்ற இரண்டு நாடுகளும் முர்சூதிடம் சொன்னது, இந்தியாவுடன் ஒத்துழைக்க வேண்டும், நீங்கள் அங்கு சீனாவை கொண்டு வரக்கூடாது, எங்களால் எந்த காரணத்திற்கும் நீங்கள் இந்தியாவை எதிர்க்க எங்களால் உதவ முடியாது, இந்தியா மட்டுமே உங்களை உதவும், மிக அருகில் உள்ள நாடு, அவர்கள் உங்களை உதவியுள்ளனர், உங்களுக்கு எப்போதும் தேவைப்பட்டால், கொரோனா இருந்தாலும் குடிநீர் தேவை இருந்தாலும், நீங்கள் உங்கள் நாட்டின் முன்னாள் அதிபரை நீக்கிய நேரத்திலோ நாடு தாக்கப்பட்ட நேரத்திலோ உங்களை உதவியது இந்தியாதான். இந்தியா என்ற நாட்டுக்கு மட்டுமே உங்களை உதவ முடியும். நீங்கள் சீனாவுக்கு அங்கு நுழைய அனுமதிக்க கூடாது. இந்திய நிறுவனம் அங்கு விமான நிலையம் உள்ளது, அவர்களை வெளியேற்றுகின்றனர். யோசித்து பாருங்கள், இந்திய நிறுவனத்திற்கும் இந்திய அரசுக்கும் ஒவ்வொரு இந்தியருக்கும் எவ்வளவு இழப்பு ஏற்பட்டது. அதே போல இந்தியர்களுடன் தொடர்புடைய 15, 20%, 20, 30% சுற்றுலா இந்தியர்களே. அவர்கள் மீண்டும் சொல்கிறார்கள், இந்தியர்கள் இங்கு சுற்றுலா வர வேண்டாம், அவர்களுக்கு சீனர்கள் போதும், சீனாவுக்கு சென்று சீனர்கள் இங்கு வந்தால் போதும், வெறும் பரமனார் என்று அந்த அதிபர் சொல்கிறார். அப்போது அதிபர் பதவியிலிருந்து அவரை நீக்குவது இந்திய அரசின் திட்டம்தான். அதுல என்ன பிரச்சனை நீங்கள் சொல்லுங்கள். அதுதான் அரசு செய்தது. அங்குள்ள காரணம் அதுவே. ஒரு 6 மில்லியன் செலவழித்த பிறகு அவரின் பெரிய பகுதி அவரை ஆதரிக்கும், அதாவது இந்த எம்பிக்கள் அவரை ஆதரிக்கும். நஜீபை அதிபராக மாற்ற இந்திய அரசு திட்டமிட்டது. இந்திய அரசு தான் அதை முழுமையாக செய்தது. இதை கண்டு அவர் ராக்ராமானை மோதியை அழைக்கிறார், பேசுகிறார். பின்னர் அவர் சீனாவுடன் உள்ள உறவுகளை துண்டித்து விட்டார். திடீரென இந்தியாவுடன் பேசுகிறார். பேச்சுகள் நடக்கின்றன. காரணம், அவருக்கு புரிந்தது, அவரை வெளியேற்றுவார்கள். அவரை வெளியேற்றிய பிறகு அடுத்த அமைச்சரவை அவரை பிடித்து சிறையில் அடைக்கும். அது உறுதி. அப்படியே அங்கு நடக்கிறது. இதுதான் இங்குதான் இந்தியா தலையிட்டது. இந்தியா சக்தி வாய்ந்த நாடு என்று பெரிய சகோதரர் என்று காட்டியது.
நானும் நீயும் நண்பர்கள், ஆனால் என்னை ஏமாற்ற வந்தால் உன்னை விடமாட்டேன், உன்னை அங்கிருந்து வெளியேற்றுவேன், உன் அமைச்சரவை உறுப்பினர்களை வெளியேற்றுவேன். இதுதான் மால்தீவ்ஸ் கேரளத்தின் சுடாப்பி ஒரு பெரிய நிகழ்வாக வரும். இதுதான் நிகழ்வு. 6 மில்லியன் செலவழிப்பார்கள், அதை வைத்து விளையாடுவார்கள் என்று கூறிய பிறகு அந்த நாட்டின் தலைவரை மாற்ற 60% எம்பிக்கள் மதராசில் வந்தார்களா இல்லையா? சென்னை வந்து பேச்சு நடந்தது. இந்த நேரத்தில் நிகழ்வு கசிய அவர் இந்திய பிரதமருக்கு அழைத்து விஷயங்களை அழுது கொண்டு சொல்கிறார். இதுதான் நிகழ்வு. இந்திய அரசை வேண்டாம் என்று கூறியதை உட்பட அவர் கூறிய அனைத்து நிகழ்ச்சிகளையும் மாற்றினார். அது இந்தியாவுடன் நல்ல புரிதலாக மாறியது. இப்போது அடுத்த புரிதல் என்னவென்றால், மீண்டும் இங்கு தாவலை திறக்க அவர் கோரிக்கை கொடுத்துள்ளார். இப்படி நடந்த ஒரு நிகழ்வை மறைத்து வைக்க வேண்டாம் என்று இந்திய அரசு முடிவு செய்தது. அதனால் தான் வாஷிங்டன் போஸ்டுக்கு இந்தியாவின் மூத்த அதிகாரிகள் அவர்களை விளக்கி இந்த கதையை வரச் சொன்னார்கள். காரணம், இந்திய ஊடகங்களில் வருவதற்கு பதிலாக வாஷிங்டன் போஸ்டில் வந்தால் அது உலகளவில் விவாதிக்கப்படும். காரணம், இந்தியா அமெரிக்கா போல ஒரு சக்தி வாய்ந்த நாடு. அந்த முறையில் அதற்கு ஒரு விளக்கம் கிடைக்கும். அதுதான் இது யாருக்கு கொடுக்கப்படுகிறது? நேரடி எச்சரிக்கை பங்களாதேஷுக்கு கொடுக்கப்படுகிறது. இலங்கைக்கும் கொடுக்கப்படும் எச்சரிக்கை. நீயும் மரியாதையாக இருந்தால் நாமெல்லாம் நண்பர்களும் அயல் நாட்டினரும். மேலும் விளையாட முயற்சிக்காதே, உன்னை அங்கிருந்து வெளியேற்றுவேன். காரணம், மால்தீவ்ஸில் நாங்கள் இதை செய்தோம். காரணம், அமெரிக்கா உலகம் முழுவதும் செய்யும் நிகழ்ச்சி. அவர்களுடன் இல்லாதவர்களை அவர்கள் வெளியேற்றுவார்கள். இம்ரான் கானையும் வெளியேற்றினார்கள். இந்தியா அப்படியெல்லாம் கோரவில்லை. இந்தியா அங்கு ஒரு நண்பான நாடு. இந்தியா எப்போதும் உதவிய நாடு. இங்கு மிகப்பெரிய எதிரியை கொண்டு ஒரு பகுதியில் அவர்கள் எதிரியாக இருக்கிறார்கள். இந்த சீனா எல்லையில் இங்கு கொண்டு வந்து அவர்களுக்கு 2 அல்லது 3 தீவுகளை கொடுத்திருக்கலாம். அதை முழுமையாக மீட்டெடுத்தது. விஷயம் இதுதான். அதனால் எனக்கு அதில் பெருமை. காரணம், இப்போது ஒரு சக்தி வாய்ந்த நாடு. இல்லையெனில் வார்த்தை ஒன்றுமல்ல. இப்படி செய்து கொண்டுதான் அமெரிக்கா சக்தி வாய்ந்த நாடு. அவர்களின் நாட்டின் மக்களின் ஒரு ஆர்வம் உள்ளது. அதன் ஒரு பகுதியாக இந்தியா மால்தீவ்ஸை உதவுகிறது, இலங்கையை உதவுகிறது, பங்களாதேஷை உதவுகிறது. காரணம், நமது அயல் நாட்டுகள். ஆனால் நமக்கு ஒரு முக்கியமான எதிரியை கொண்டு அங்கு வைத்தால் நாங்கள் அப்படியே பதிலளிப்போம். இந்த பதிலளிப்பு தான் இந்தியா செய்தது. அதில் அவர் சிக்கினார். இதுதான் இதன் மொத்தம். அதற்கு நாம் பெருமை கொள்ள வேண்டும். வாஷிங்டன் போஸ்ட் செய்ததை நாம் பாராட்ட வேண்டும். அதோடு இந்த நாடுகளுக்கு நல்ல பாடம் கிடைத்தது. இந்தியா எந்த நாடு? பழைய இந்தியா அல்ல, இன்றைய இந்தியா. அந்த ஒரு செய்தியையும் மோடி அரசு மிகவும் தெளிவாக கூறியது. இதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது.